தற்போது நாம் இப்ப பார்ப்பது dharmapuri அரசு கலை கல்லூரி அருகே இளைஞர்கள் பானையில் பல வகையான வண்ணங்களை தீட்டி விற்பனைக்கு வைத்துள்ளனர். அவங்ககிட்டயே நம்ம பேச போறோம். என்னென்ன மாதிரியான வண்ணத்துல அவங்க தீட்டிருக்காங்க, என்ன ரேட்ல கிடைக்குதுன்ற பேச போறோம். சார் வணக்கம் சார். இந்த மாதிரி பல வகையான வண்ணங்கள்ல வந்து நீங்க பானை தீட்டிருக்கீங்க, எப்படி இந்த மாதிரி உங்களுக்கு ஐடியா வந்தது?
நான் வந்து படிச்சுட்டு இருந்தேன். என்ன அப்படின்னா, நான் எம்எஸ்டபிள்யூ எம்பிஎல் முடிச்சிருக்கேன். நான் பிஜி படிக்கல பார்த்தீங்க அப்படின்னா காலேஜில் கல்ச்சுரல் ஈவெண்ட் அது போல் பார்த்தீங்கன்னா கலர் பெயிண்டிங்ஸ் அதெல்லாம் செய்வேன். அது போல் செய்யல சரி எனக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா கிடச்சிது. சரி, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் படிச்சுட்டு கொஞ்சம் வேலைக்கு போகாமல் இருக்காங்க. ஸோ படித்த இளைஞர்கள் எல்லாம் கொஞ்சம் ஒரு கோஆப்ரேட் பண்ணி நான் செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு 3 வருஷமாக செஞ்சுட்டு இருக்கோம்.
சார், நம்ம என்ன ரேஞ்சில இருந்து, அதாவது என்ன விலையில, கம்மியான விலையில அதிகமான விலை எவ்வளவு சேல் பண்றோம்?
ஸ்டார்டிங் 30 ருபீஸ்லேருந்து 300 வரைக்கும் இருக்கு.
எத்தனை வகையான பானை வச்சிருக்கோம்?
பானை கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோ இருக்கு.
ஓகே, நன்றி.
Thanks. Thank you.